ஒரு சிலர் பேர் இது வந்து பொரியல்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் அவியல்னு சொல்லுவாங்க.
நான் இந்த 3 காயை வச்சு தாங்க நான் அவியல் செய்ய போகிறேன். 3 கேரட் எடுத்திருக்கேன், 2 பீட்ரூட்டு, 1/4 கிலோ பீன்ஸு. இதை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் நல்லா பொடியாக நறுக்கிக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சவு சவு பச்சை பட்டாணி இது கூட நீங்கள் சேர்த்து அவியல் மட்டும் வச்சு சாப்பிட்லாம். நான் 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பழம் 1, பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் தாளிக்கிறதுக்காண்டி பொடியாக நறுக்கிக்கிறேன். கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, கடுகு அரை டேபிள் ஸ்பூனு, உளுந்து அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் அரை டேபிள் ஸ்பூனு, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், உப்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன். நான் வந்து கல் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு தேங்காய் வந்து ஒரு கையளவுக்கு, மல்லித்தழை ஒரு கையளவுக்கு. மல்லித்தழை வந்து ஒரு ஆப்ஷன் தான். இப்போ நான் அடுப்பில் குக்கரை வச்சு நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க, இந்த காய் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். மீதி தண்ணியை நீங்கள் சூப்பு மாட்டை குடிச்சிருங்க, கீழே ஊற்ற வேண்டாம். மீதி தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க. பாருங்கள், நான் இந்த ஸ்டேஜ் அளவு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு உப்பை போட்டு நம்ம அரை டேபிள் ஸ்பூன் நான் கல் உப்பு எடுத்தேன். அதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ மூடி வச்சுருங்க. 2 விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், எனக்கு காய் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. தண்ணியை பார்த்தீங்களா, எனக்கு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தான் இருக்குது. நான் அதை சூப் மட்டும் நாங்கள் அதில் மிளகுத்தூள் போட்டு நாங்கள் குடிச்சிட்டோம். இப்போ அடுப்பில் இருப்பு சட்டியை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம். இது நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலை, ஒரு வரமிளகா இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். நல்லா வரமிளகா வெந்ததுக்கப்புறம் பொன்னிறமாக ஆகுற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த இதை வந்து நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கும், கட்டு சாதம் இருக்கும்ல, அந்த மாதிரி சாதத்துக்கெலாம் இந்த இதை ரெடி பண்ணி இந்த அவியலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இது ரொம்ப சத்து. நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு காயாக செய்கிறதுக்கு எப்போயாச்சும் ஒரு தடவை இந்த எல்லா காயும் போட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ பொன்னிறமாக வெங்காயம் வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு குக்கரில் வேக வச்ச காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விட்டுட்டு உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் திருகி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கையளவுக்கு மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் கிண்டி விட்ருக்கலாம். அவ்வளோதான். என்னோடய ஸ்டைலில் பல வகை காய்கறி போட்டு அவியல் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ சின்னதாக ஒரு ரீக்கப் பார்த்துடலாம். இந்த அவியலுக்கு நான் 3 காய் எடுத்திருக்கேன். கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா 2, தக்காளி பழம் 1, பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கியாச்சு. இப்போ குக்கரில் காய்கறிலாம் போட்டு காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. 2 விசில் வர அளவுக்கு எடுத்துக்கலாம். 2 விசில் நல்லா வெந்துருச்சு. மீதி இருக்க தண்ணியை சூப்பு மாட்டோம் ஒரு டம்ளரில் மிளகுத்தூள் சேர்த்து குடிச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் இருப்பு சட்டியை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா 1 நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்சு காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம திருகி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிரட்டியாச்சு. என்னோடய ஸ்டைலில் அவியல் ரெடி.